அன்பு உள்ளங்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. குரு வாழ்க. நிகழும் ஸ்ரீ விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, அக்டோபர் 17 2025. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி காலை 11 மணி 14 நிமிடம் வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் மகம் பிற்பகல் 1 மணி 58 நிமிடம் வரை, பின்பு பூரம். நாமயோகம் சுப்பிரம் பிற்பகல் 1 மணி 14 நிமிடம் வரை, பின்பு பிராமியம். கரணம் பாலவம் காலை 11 மணி 14 நிமிடம் வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் அற. அமர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று நாள் முழுவதும். பாரசூலை மேற்கு காலை 10 மணி 48 நிமிடம் வரை, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் காலை 6 மணி 5 நிமிடம். சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 51 நிமிடம். ராகு காலம் காலை 10 மணி 35 நிமிடம் முதல் 12 மணி 5 நிமிடம் வரை. யமகண்டம் மாலை 3 மணி 5 நிமிடம் முதல் 4 மணி 35 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 5 நிமிடம் வரை. சிரார்த்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் உத்திராடம் திருவோணம். நல்ல நேரம் காலை 9 மணி 15 நிமிடம் முதல் 10 மணி 15 நிமிடம் வரை. மாலை 4 மணி 45 நிமிடம் முதல் 5 மணி 45 நிமிடம் வரை. லக்கினம் சித்திரை 2, சூரியன் சித்திரை 2, சந்திரன் மகம் 3, செவ்வாய் விசாகம் 1, புதன் விசாகம் 1, குரு புனர்பூசம் 3, சுக்கிரன் உத்திரம் 4, சனி புரட்டாதி 4, ராகு புரட்டாதி 1, கேது பூரம் 3, மாந்தி விசாகம் 4. லக்னம் சூரியன் சுக்கிரன் கன்னி, செவ்வாய் புதன் துலாம், மாந்தி விருச்சகம், ராகு கும்பம், சனி மீனம், குரு மிதுனம், சந்திரன் கேது சிம்மம் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார்கள். என்றும் உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து.